கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஹாய், அப்போல்லாம் கிடையாது, எனக்கு தெரியாது. எனக்கு தேவையான ஒரு லிஸ்ட்டு எழுதி அழிச்சிடுவேன் நான். இந்த ஃபார்ட்டி டேஸ் கோர்ஸ்க்கு வரவங்களாம் பார்த்து எழுதுவாங்க. இப்போ சொல்லிட்டுலாம் வர மாட்டாங்களான்னு நினச்சிக்காதீங்க. நான் என்ன சொன்னாலும் வந்து மாட்டிப்பாங்க, அது வேறு விஷயம். இதாலுமா வந்து எதுவும் இல்லை போங்கன்றோம். டென்ஷன் ஆகிடுவாங்க. நான் இது வாங்க போகிறேன், அதை வாங்க போகிறேன், இது பண்ண போகிறேன், சந்தோஷமாக இருக்க போகிறேன். இருங்க, நான் சொல்லிடுறேன், நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன். எத்தனை பேர் வராங்களோ அத்தனை பேருக்கு உபதேசம் கொடுக்க போகிறேன். எனக்கு எவ்வளோ பணம் வருதோ அவ்வளோ செலவு பண்ண போகிறேன், செலவு பண்ண போகிறேன், வச்சுக்க மாட்டேன். ஏன் காலைல காலைல காணாமல் போயிடுச்சேன்னா ஆகுறது நம்ம நிலமை. ஆ, அதனால் என்ன பண்ணுவேன், பில்டிங் கட்டிப்பேன், ஸ்கூல் கட்டுவேன், என்னென்ன முடியுமோ முடிஞ்சால் ரோடு போடுவேன். அரசியல் செல்வாக்கு வந்துச்சு, மக்கள்லாம் ஓட்டு போட்டாங்கன்னா மதத்தை ஏற்றுருவேன். ம் மதம்லாம் வீட்டில் இருக்கணும் தம்பி, எங்கே இருக்கக்கூடாது, ரோட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னா யாரை போட்டாலும் மேக்கப் பண்ணிக்கலான்னுவேன். எல்லா மதத்தையும் விமர்சிக்கலான்ருவேன். என்ன சொல்கிறது, உண்மைன்னா என்ன பண்ண முடியாது. இந்த கத்தி எடுக்கிறது, கபடை எடுக்கிறது, சண்டை போடுறது, கொடி பிடிக்கிறதுலாம் கூடாது. எல்லாருக்கும் என்ன உரிமை இருக்குது? தான் கண்டதை, தான் பார்த்ததை, தான் உணர்ந்ததை கேட்குற உரிமை இருக்குது. ஆணும் பெண்ணும் வாழ்கிற உரிமையோடு வந்துக்கிறோம். புருஷன் பொண்டாட்டியாக இருங்க, எல்லாம் கட்டி போங்க அப்படின்னே சொல்லுவேன். புரியுதா? ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறதுக்குன்னா தேவையில்லை, தாலியும் மஞ்சளும் தேவை என்ன இருக்குது? ரெண்டு பரஸ்பரமாக ஒன்றா வாழ்கிறதுக்கு ஒன்றும் தேவையில்லை. சும்மா அதெல்லாம் அதை வச்சு நான் தான் பொண்டாட்டி அப்படின்னா தான் பொண்டாட்டினா தான் பெரிய பிரச்சனையே. புரியுதா? இல்லைண்ணா இது மாதிரிலாம் சீரழிஞ்சிடாதா, சீரழியாது. அப்போ தான் ஒரு சீரான நாட்டை, சீரான உலகத்தை, சீரான மனிதர்களை நீங்கள் பார்க்க முடியும். யாரையும் யாரையும் தொந்தரவு பண்ணாமல் வந்தாவே எப்படி இருக்கலாம்? ஆ, இப்போ என்னுடைய லட்சியம் என்னன்னா, யாரையும் யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. என் வீடியோவில் இப்போ என்ன பேசிக்கிறேன், எப்பா யாருன்னா எப்படின்னாங்கிறாங்க, உன் வாழ்க்கையை பாடுறா, அவங்களே பார்த்துங்கிற. இல்லை அவர் சைடில் போனான்னா அவர் நேரில் வந்தானா நமக்கு என்ன ஆக போகுது? நம்ம எப்படி போகலாம்? சைடில் போய் நேரில் போகலாம், நேரில் போய் சைடில் போகலான்னு போய் தானே ஆவீங்க. குறுக்கு நேர்ந்து நேர்ந்து எப்போ தான் இலக்கு வந்துடும். உனக்கு இலக்கு கொண்டாட்டமாக இருக்குது மட்டும்தான் அல்டிமேட். புரியுதுங்களா? எனக்கு வாழ்க்கை எவ்வளோ தூரம் வசந்தத்தை வாரி வழங்குதோ அவ்வளோ தூரம் வாழ்வேன். என்னை கெடுத்துக்க மாட்டேன். என் நிம்மதியை நான் என்ன பண்ண மாட்டேன். என் ஓய்வை விட்டு கொடுக்கவே முடியாது. இப்போ கூட மதியானம் தூங்கி இருந்தேன், எங்கே இருக்கிறேன்னு தெரில. கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, அலாரம் கூட அடிக்கல. என்ன காலையிலையா சாயந்தரமா, நம்ம திண்டுக்கல்ல இருக்கிறோமா சென்னையில் இருக்கிறோமான்னு அப்புறமா ரிகன் ஆயிடுச்சு. அந்த இந்த போட்டு டக்குன்னு வெளிச்சம் வந்து போச்சு. நாலு மணி மூணு நிமிஷம். ஓ சாயந்தரம், இன்னைக்கு பிறந்த நாள், இங்கே சச்சங்கத்துக்கு வந்துக்கிறோம், சென்னையில் இருக்கிறோம் அப்படின்ட்டு. முப்பத்தி ரெண்டுக்கு தான் எழுந்தணும்னு முடிவு பண்ணிட்டு அலாரம் வச்சுருந்தேன் நான். புரியுதா? இருபத்தி ஒம்பது நிமிஷம் முன்னாடி வந்துட்டேன். போயிட்டு கக்கா வர வந்தது, உண்மையாக சொல்கிறேன். இருந்துட்டு திரும்ப வந்து பார்த்துட்டேன். அலாரம் அடிக்கணும் பத்துன்னு இருந்தேன், தூங்கிட்டேன். அலாரம் அடிக்கணும் நல்லா இருந்து அலாரம் அடிச்சிட போது இல்லை, ஆனால் நிம்மதியாக தூங்கிட்டேன். எழுந்து பார்த்தா இருபத்தி ஒம்பது. பரவாயில்லையேன்ட்டு திரும்ப போய் அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்ணுறதுட்டு கொஞ்ச நேரம் இது வீடியோலாம் கொஞ்ச நேரம் பார்த்துருந்து நம்ம குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ என் லட்சியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சந்தோஷமாக இருக்குது. என் லட்சியம் என்னன்னா தூங்குறது. புரியுதா? என் லட்சியம் என்ன பெரிய லட்சியம் அப்படின்னா ஓய்வாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். யாருன்னா கேள்வி கேட்டாங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணிட்டுலாம் போகக்கூடாது. ம் ஏன் என்னென்ன கேள்வி கேட்க முதலே சொல்கிறோங்க அப்படி புக்குங்கெல்லாம் படிச்சு விக்கிபீடியாலாம் பார்த்துட்டு வந்தால் என்ன ஆகும் நம்ம நிலமை? அவசியமே இல்லை, விக்கிபீடியாலாம் பார்க்க வேண்டியதில்லை. என் குரு எனக்கு சொல்லி கொடுத்தது இடத்துல நான் வந்துட்டேன். கரியதோர் முகத்தில் ஒத்த கற்பகத்தை கைத்தோழ கலைகள் நூல்கள் ஞானம் கருத்தில் வந்து உரிமை. படித்த படிப்பு அங்கே இங்கே பெற்ற தகவல் எடுத்து என்ன பண்ணலாம்? நான் விட்டா போட்டேன் சொன்னுக்கிறேன். நான் நிறைய தகவல் வாங்கியிருக்கிறேன் வாரம். என்னுடைய லட்சியம் நான் மகிழ்ச்சியாக இருக்கணும், இங்கே இருக்கிறவங்களாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், என்னை பார்க்குறவங்களாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், எல்லாரும் கொண்டாட்டமாக இருக்கணும். மற்றவங்கள நான் கொண்டாட்டமாக ஆக்குறது பிடிக்காத யாரும் எனக்கு வேணாம். எனக்கு ஒரு ரூல் இருக்குது, என்னை யார் வேணால் பிடிக்கலாம். என்ன எனக்கு பிடிக்காதுன்னா நான் மற்றவங்களை மகிழ்ச்சியாக ஆக்கணும், மகிழ்ச்சியாக நான் முயற்சி எடுக்கிறேன் பார்த்தீங்களா, அதை அது வேணான்னு சொல்கிற ஆள் எனக்கு வேணாம். புரியுதா? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.